ஒடுக்கத்தில் ஒடுக்கம், இல்லையென்று மறுப்புடைய நாத்தீகவாதம். ஒடுக்கத்தில் ஓங்குதல், பக்தி, யோகம், ஞானம், தீட்சை எனும் படிநிலைகள். ஓங்குதலில் ஒடுக்கம், ஞான பிரம்மாண்டமான ஆதிஸ்ருதி அதிர்ந்து கொண்டே இருக்கும் விஸ்வரூப எல்லை. ஓங்குதலில் ஓங்குதல், மகாஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலையான காலாதீத பொக்கிஷம். அந்த கால பொக்கிஷமே மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற உலக ஒளி மையத்தின் திவ்ய பிரசாதம். சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற ஞான பிரம்மாண்டமான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் காலாதீத பதிகத்தின் காப்புச் செய்யுள். காலமே கடவுள் என்னும்
காலமே கடவுள் என்னும்
கர்ப்பாந்த கோடி கால
கர்ப்பாந்த கோடி கால
காலமே காப்பு அந்த
காலமே காப்பு அந்த
கருப்பொருள் காலாதீத
கருப்பொருள் காலாதீத
காலமை கணித காப்பை
காலமே கணிதக் காப்பை
கருத உள் அதிரும் ஞான
கருத உள் அதிரும் ஞான
காலமே காப்பு தன்னை
காலமே காப்பு தன்னை
கடவுளென்றுணர்த்தத்தானே
கடவுளென்றுணர்த்தத்தானே.
காலமே காப்பு தன்னை.
காலமே காப்பு தன்னை.
கடவுளென்றுணர்த்தத்தானே.
கடவுளென்றுணர்த்தத்தானே.
நண்பர்களே வணக்கம். சூரியன் என்பது ஒரு பாஸ்வேர்ட், அது ஓடிபி அல்ல. கிழக்கில் தோன்றி மறையும் புறச்சூரியனும் அல்ல மகனே. அஸ்தமனமாகாத ரகசிய பாஸ்வேர்ட் தான் ஆத்ம சூரியனான மகா காலம். அந்த காலாதீத பொக்கிஷம்தான் ராஜா மகா ஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம். இதுதான் கண்ணா உலக ஒளி மையத்தின் அருட்பிரசாதம்.